Hi friends, welcome to Suji Bites KGF. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைல் வெண்டைக்காய் பொரியல் நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்க்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்த பருப்பு நான் சேர்த்துட்ருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். அது கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆனதும் ஒரு 2 வெங்காயமும் ஒரு 2 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம இப்போ இது வந்து வதக்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்துட்டு ஒரு லைக் ஒரு கமெண்ட் போடுங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் இருக்கும், கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் எப்படி இந்த பொரியல் வந்து நான் ஈஸி மெத்தடில் செஞ்சுருக்கேன், டேஸ்டியான வெண்டைக்காய் பொரியலுன்னு தெரியும். நல்லா ஒரு அரை கேஜி வெண்டைக்காய் வந்து நல்லா கழுவி காய வச்சு ஈரப்பதமே இல்லை, நல்லா ரவுண்ட் ஷேப்பில் நான் கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிவிட்டு நல்லா அது கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் வெங்காயம் வதங்கினதும் கூடவே இந்த வெண்டைக்காவை சேர்த்து இப்போ நம்ம வதக்கலாம். இது கொஞ்சம் அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். நல்லா ஒரு 5 நிமிஷம் மிதமான தீயில நல்லா வதக்கிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் மிளகாய்த்தூள், மஞ்சள் பொடி, தனியாத்தூள், உப்பு, ருசிக்கேற்ப உப்பு. இதில் நம்ம தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க போகிறதில்ல, அதனால் உப்பு வந்து நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க. கூடவே கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் வந்து நான் மிளகுத்தூள் சேர்த்துன்னு இருக்கேன். சேர்த்துட்டு அந்த உப்பில் இருக்கிற அந்த உப்பு அந்த வெண்டைக்காயில் இருக்கிற அந்த ஈரப்பதத்துலேயே நம்ம இது வந்து நல்லா கொஞ்சம் மிதமான தீயில வச்சு கலரி கலரி கொடுக்கலாம். இது தீ வந்து மிதமான தீயில வச்சுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இது அந்த நல்லா அந்த மசாலாலாம் எல்லா வெண்டைக்காலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா கலரி கொடுத்து மிதமான தீயில வந்து இப்போ நம்ம இது ஃப்ரை பண்ணலாம். வெண்டைக்காய் நல்லா இந்த அளவுக்கு நல்லா அது வதங்கி வந்துடுச்சு. இந்த லாஸ்ட்டாக வந்து இப்போ வந்துட்டு இந்த ஸ்டேஜில் ஒரு லெமன் ஜூஸ். இது உங்கள்கிட்ட லெமன் ஜூஸ் வேண்டான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஆம்ச்சூர் மேங்கோ, ட்ரை மேங்கோ பவுடர் இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. ஒரு அரை லெமன் ஜூஸ் பிழிஞ்சிட்டு ஒரு நல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இப்போ இது கடலை மாவு நான் வந்து தூவி விட்டுருக்கேன். தூவி விட்டுட்டு மறுபடியும் மிதமான தீயில வச்சு நல்லா வந்து அதை அப்படியே பெரட்டி நல்லா கலக்கி கொடுக்கலாம். அந்த அதெல்லாம் நல்லா கோட்டை நல்லா ஒரு கிறிஸ்பியாக முறுமுறுப்பாக வரும். அந்த கடலை மாவு எல்லா வெண்டைக்காயோடு சேர்ந்து நல்லா முறுமுறுப்பாக வரும். அது வரைக்கும் மிதமான தீயில வச்சு நம்ம இது வந்து வறுத்து எடுக்கலாம். அவ்வளோதான். எவ்வளவோ டேஸ்ட் அண்ட் ஈஸி மெத்தட் வெண்டைக்காய் ஃப்ரை வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இது வந்து இந்த மாதிரி ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. அவ்வளோதான், நம்ம டேஸ்டி வெண்டைக்காய் ஃப்ரை ஆகிடுச்சு. Thanks for வாட்சிங் Suji Bites KGF and thanks for supporting Suji Bites.